கமலேஷ். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த கதையின் டைப்பல் இந்த கதையின் டைப்பல் வெள்ளக்கட்டி. கதைனா எனக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் கதைனா பிடிக்குமா? பிடிக்குமே. பிடிக்குமா? ஆ, இப்போ பாதையில் ஒரு வெள்ளக்கட்டி. இப்போ இவ்வளோ பெரிய வெள்ளக்கட்டியா, இவ்வளோ பெரிய வெள்ளக்கட்டியா, ஆ நான் மட்டும் எப்படி உருட்டிட்டு போக போறேன்? ஆ தொலா ஒரு கை பிடிக்கிறேன். போடா, இவ்வளோ பெரிய வெள்ளக்கட்டி நான் பார்த்ததே இல்லையே. அப்பா அப்பாடி ஆத்தாடி அப்பாடி ஆத்தாடி. அப்பா, இது நம்ம ரெண்டு பேரும் ஆள மட்டும் உருட்டின்னு போக முடியாது. நம்ம நண்பர்களை எல்லாருமே கூப்பிடலாங்களா? நண்பர்களே, நீங்க எல்லாருமே ஆ எனக்கு உதவி பண்ண வரீங்களா?
வரோம் வரோம்.
ம் வாங்க, ஒரு கை பிடிங்க. அப்பாடி ஆத்தாடி அப்பாடி ஆத்தாடி. அப்பா, இவ்வளோ பெரிய வெள்ளக்கட்டி நம்மளுக்கு புத்துக்கு உருட்டிட்டு போயிடலாம். அப்பாடி ஆத்தாடி அப்பாடி ஆத்தாடி அப்பாடி. இந்த வெள்ளைக்கட்டி ரொம்ப டேஸ்டாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளைக்கட்டி எங்க இருந்து போய் எடுத்த? நான் வர வழியில வெள்ளைக்கட்டி பார்த்து எடுத்தேன். இந்த கதை முடிந்தது. பா இந்த கதையை பார்த்து உங்களுக்கெல்லாம் நன்றி, வணக்கம்.